நம்ம இந்த வீடியோ பதிவில் சில தகவல்கள் உங்களுக்காக. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல சில தகவல், அதாவது இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் 2222 பணியிடங்களுக்கான அறிவிப்பிட்டாங்க இல்லைங்களா, அதை பற்றின சில விஷயம். இந்த அறிவிப்பை எதிர்த்து வழக்கு தொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த தகவலை வந்து உங்களுக்காக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த தகவல் என்ன அப்படின்றதுனா, இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற அறிவாளித்தனமான இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சொல்கிறேன். முதல்ல இந்த 149 திரும்ப திரும்ப மறுபடியும் முதல்ல இருந்தே வா அப்படிங்கிற மாதிரி ஒன்று. இதில் இன்னொரு விஷயம், ரொம்ப மறுபடியும் மீண்டும் முதல்ல இருந்தே வா அப்படிங்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, எலிஜிபிலிட்டி டெஸ்ட். TET எழுதுனவங்களுக்கே TET dead ஆகிற அளவுக்கு இன்னும் வச்சுனுமே இருப்பாங்களா என்னன்னு தெரில. தகுதி தேர்வுன்னு ஒன்று எழுதிருச்சு. போட்டித் தேர்வு எழுதும்போது தகுதி தேர்வு எழுதணுன்றது அதுக்கு ஒரு அரசாணை இருக்குது. அந்த அரசாணை நம்பர் கீழே பார்த்தா இருக்கும், அதை சொல்கிறேன். அந்த அரசாணைப்படி இன்னொரு தகுதி தேர்வு எழுதணும்னு சொல்லி இந்த அறிவிப்பில் இருக்குது. தகுதி தேர்வு எழுதுனவங்களுக்கே தகுதி தேர்வு வைக்கிற மொத அரசு இந்த அரசாக தான் இருக்கும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக தான் இருக்கும். வேறு எந்த கவர்மெண்ட்டும் இருக்காது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லிக்கிறேன். ஏப்பா போட்டித் தேர்வு என்னன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு ஓகே, சரி, வட மாநிலத்துக்காரன் வரக்கூடாதுன்றதுக்காக அதுக்கு ஓகே. ஆனால் கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு தமிழ் வாத்தியாருக்கு படித்தவன் பிஎட் முடிச்சுட்டு மீண்டும் தகுதி தேர்வு எழுதிட்டு மீண்டும் போட்டித் தேர்வு எழுதும்போது மீண்டும் ஒரு தகுதி தேர்வு அவன் வந்து எழுதுகிறோம். அது ஒரு சாதாரண விஷயம். இதை எழுதுறது, இந்த 30 கொஷின் அட்டன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனாலும் ஒரு கால விரயம், தேர்வு எழுதும்போது அவங்களுக்கு கால விரயம் கண்டிப்பாக ஏற்படும். இது தேவையில்லாத ஒரு ஒன்று அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் சொல்லிக்கிறேன். இது என்னென்னா, மீண்டும் மீண்டும் நம்மளை வந்து பைத்தியக்காரன் ஆக்கிறதுக்கான விஷயமாக தான் நான் வந்து பார்க்குறேன். சரி, இந்த அறிவிப்பில் இதெல்லாம் வந்து தேவையாக ரொம்ப முக்கியமாக? எழுதுறவன் எழுதுறான், நமக்கு என்ன போச்சு, அறிவிப்பை கொடுத்துர்லாம், எழுதின்னு கிடக்கட்டும்.
அப்படிங்கிற மாதிரி இதை பாருங்கள். 49 அரசாணை படி பைத்தியக்காரங்க எழுதுறாங்க பரீட்சையை, நமக்கு என்ன போய் கிடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஏற்கனவே இது ஒருத்தன் தமிழ் வாத்தியார் ஆகிட்டான், தமிழுக்கு பிஎட் முடிச்சிட்டான், அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வு எழுதினான், அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு எழுதும்போது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தேவையா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் ஒரு நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும். சரிங்களா? இதுக்கு ஒரு 30 நிமிஷம் 30 கொஷினுக்கு தேவைப்படுது. ஆக எவ்வளோ நம்மளை வந்து முட்டாள்களாக ஆக்குறாங்க, பைத்தியக்காரங்களாக ஆக்குறாங்க அப்படிங்கிறது நீங்களே வந்து தெரிஞ்சு. இதுக்கு தான் இந்த தேவையில்லாத, அப்போ இது தேவையில்லாத இந்த நியமன தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு நிறைய விஷயம் இருக்குது, பாதிப்புகள். அதெல்லாம் பார்த்தா இன்னொரு தேர்வு நியாயமாக நடக்குமா? இது வந்து பார்த்திங்கன்னா OMR அடிப்படையில் இந்த தேர்வு நடைபெற போகுது. நியாயமாக நடக்குமா அப்படிங்கிறது ஒரு விஷயம். நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சுமை, சரிங்களா? இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதனையே மீண்டும் ஒரு தேர்வு எழுத சொன்னால் என்ன அர்த்தம்? அல்லது விடுங்க, பேப்பர் 1க்கு சிலபஸை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 10வது வரைக்கும் பரீட்சை எழுதி டெட்டிலே அறிவியல், சமூக அறிவியல், தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸ் 5 எழுதி தான் பாஸ் பண்ணிக்கிறோம். 100க்கு மேலே எடுத்து வச்சுன்னுக்கிறான். அவனை மீண்டும் அதே 10வது சிலபஸை கொடுத்து மீண்டும் படி அப்படின்னா இது மறுபடியும் முதல்ல இருந்தே ஏதோ வடிவேல் காமெடியில் வர மாதிரி தான் பொழப்பு இருக்குது. இன்னொரு தேர்வு இல்லை, நீ இப்போ மீண்டும் எதனான்னா கூட ஏதோ ஒரு அசம்பாவிதத்தில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட மீண்டும் தேர்வு வைங்க தேர்வு வைங்க இப்படியே சொல்லி நிற்பாங்களா? எந்த தேர்வு இது வரைக்கும் ஒழுங்காக நடந்துச்சுன்னா விமர்சனம் இல்லாத தேர்வு இல்லை. இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தேவையா இல்லையா அப்படிங்கிறத நாகரிகமாக கமெண்ட்டில் தெரிவிங்க. சரிங்களா? 3 மணி நேரம் எக்ஸாம் வைக்கிற, என்ன தேவையோ அதை வச்சுட்டு போகலாம். எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுறவங்களுக்கு இன்னொரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தேவையா? அதை உங்கள் கமெண்ட்டில் வந்து தெரியுங்க. சரிங்களா? இதுதான், இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம வந்து விமர்சனங்களை கடுமையாக வைக்கிறது. இனி வருங்காலங்களில் தெளிவான முடிவு வந்து எடுக்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக இருக்குது. எழுதோ ஏதோ ஒன்று எழுதின்னு போட்டு நமக்கு என்ன கிடக்குது அப்படின்னு விட்றது தான் இந்த அறிவிப்புலாம். சுமை நம்ம மீது தான். சரிங்களா?
இதான் நண்பர்களே, அடுத்தடுத்த தகவல்கள் எது வந்தாலும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி.